साहब, मैं मेंबर हूं यूनियन का, आपको कोई हक नहीं मुझे सस्पेंड करने का। आप मुझे सस्पेंड करेंगे तो मेरे बच्चे बर्बाद हो जाएंगे। आप क्या समझते हैं कि मैं यूनियन का मेंबर नहीं हूं? तुम्हारा ये कागज मेरा कुछ भी नहीं बिगाड़ सकता। आपकी धमकियों से डरने वाला नहीं। अगर मुझे कुछ हो जाएगा तो मैं छोड़ने वाला नहीं। साहब, मैं आपको छोड़ने वाला नहीं, मैं आपको बर्बाद कर दूंगा। இது அந்த படத்துல வர்ற ஒரு 30 செகண்ட்ஸ் காட்சிங்க. இந்த காட்சியில யூனியன் மெம்பருக்கும் மேனேஜருக்கும் நடுவுல நடக்கிற சண்டை. இதை அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்க்கலாங்க. அந்த மூவில வந்த sentence, சாப் மே மெம்பர் ஹூம் யூனியன் கா, ஐயா நான் உறுப்பினராக இருக்கிறேன் யூனியனில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஸ்போக்கன் ஹிந்தியில பேசும் பொழுது சாப் மே யூனியன் கா மெம்பர் ஹூம், சாப் மே யூனியன் கா மெம்பர் ஹூம் இப்படி சொன்னா போதுங்க. ஆப்கோ கோய் ஹக் நஹி ஹே முஜே சஸ்பெண்ட் கர்னே கா. இது ஸ்போக்கன் ஹிந்தியில சொல்லும் பொழுது ஆப்கோ முஜே சஸ்பெண்ட் கர்னே கா கோய் ஹக் நஹி ஹே. ஆப்கோ என்பது உங்களுக்கு, முஜே என்பது என்னை, சஸ்பெண்ட் கர்னே கா என்பது இடைநீக்கம் செய்ய, கோய் ஹக் அப்படின்றது எந்த உரிமையும், நஹி ஹே என்பது இல்லை அப்படின்னு அர்த்தங்க. உங்களுக்கு என்ன இடைநீக்கம் செய்ய எந்த உரிமையும் இல்லை. आपको मुझे सस्पेंड करने का कोई हक नहीं है। आप मुझे सस्पेंड करेंगे तो मेरे बच्चे बर्बाद हो जाएंगे। நீங்கள் என்னை இடைநீக்கம் செய்தால் என் குழந்தைகள் வீணாகி விடுவார்கள், நாசமாகி விடுவார்கள், வாழ்க்கை வீணா போயிடும் அப்படின்னு அர்த்தங்க. பர்பாத் அப்படின்னா வீணா போறது, கெட்டு போறது, அழிக்கிறது, நாசம் பண்றது இப்படின்னு அர்த்தங்க. ஆப் முஜே என்பது நீங்கள் என்னை, சஸ்பெண்ட் கரேங்கே தோ இடைநீக்கம் செய்தால், மேரே பச்சே என் குழந்தைகள், மேரா பச்சானா ஒரு பையன் அர்த்தம், மேரே பச்சே என்பது என் குழந்தைகள் பன்மையில வருதுங்க. பர்பாத் ஹோ ஜாயங்கே நாசமாகி விடுவார்கள். ஆப் கியா சமஸ்தே கி மே யூனியன் கா மெம்பர் நஹி ஹூம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நான் யூனியன் மெம்பர் இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நான் யூனியன் மெம்பர் இல்லையா? துமாரா ஏ காகஸ் மேரா குஜ் பி நஹி பிகாட் சக்தா ஹை. துமாரா ஏ காகஸ் மேரா குஜ் பி நஹி பிகாட் சக்தா ஹை. உங்களின் இந்த காகிதம் எனக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது, என்னை எந்த டிஸ்டர்பும் பண்ணாது, என்னை எந்த அஃபெக்டும் பண்ணாது அப்படின்னு அர்த்தங்க. ஆப்கி தம்கியோ சே டர்னே வாலா நஹி. ஆப்கி தம்கியோ சே டர்னே வாலா நஹி. இது ஸ்போக்கன் ஹிந்தில சொல்ற மாதிரி இருந்தா मैं आपकी धमकियों से डरने वाला नहीं हूं। आपकी धमकियों से, मैं आपकी धमकियों से डरने वाला नहीं हूं। உங்கள் மிரட்டலால் நான் பயப்படுபவன் அல்ல, உங்கள் மிரட்டலுக்காக நான் பயப்படுபவன் அல்ல. அகர் முஜே குச் ஹோ ஜாயேகா தோ छोड़ने वाला नहीं. அகர் முஜே குச் ஹோ ஜாயேகா தோ छोड़ने वाला नहीं. இது பிராக்டிகல் ஸ்போக்கன் ஹிந்தில சொல்ற மாதிரி இருந்தா அகர் முஜே குச் ஹோ ஜாயேகா தோ मैं छोड़ने वाला नहीं हूं. अगर मुझे कुछ हो जाएगा तो मैं छोड़ने वाला नहीं हूं. எனக்கு ஏதாவது நடந்தால், அகர் முஜே குச் ஹோ ஜாயேகா தோ உங்களை விட்டுவிட மாட்டேன். मैं आपको छोड़ने वाला नहीं हूं, मैं छोड़ने वाला नहीं हूं. साहब मैं आपको छोड़ने वाला नहीं हूं, साहब मैं आपको छोड़ने वाला नहीं हूं. நான் உங்களை விட்டுவிட மாட்டேன், நான் உங்களை விட்டுவிட மாட்டேன். मैं आपको बर्बाद कर दूंगा, मैं आपको बर्बाद कर दूंगा. நான் உங்களை நாசம் செய்து விடுவேன், நான் உங்களை அழித்து விடுவேன் அப்படின்னு அர்த்தங்க. இது ஒரு யூனியன் மெம்பருக்கும் ஒரு மேனேஜருக்கும் நடுவுல நடக்கிற சண்டை. ஒரு சண்டைன்னு வந்தா இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் பயன்படுத்துவாங்க. இது நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டிரான்ஸ்லேஷனே போட்டிருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தன்யவாத்.